ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது தீராத நோய்கள் தீர முருகன் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அதற்கான மருந்துகளை உட்கொள்வதோடு இறை வழிபாடு செய்வது உடலிலும் மனதிலும் நேர்மறையான அதிர்வுகளை உண்டாக்கி சீக்கிரம் நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. இந்த வழிபாட்டை 48 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இதில் ஒரு நாளும் தவறவிடக் கூடாது. பெண்கள் செய்வதாக இருந்தால் அவர்களுக்கான மாத விலக்கு நாட்களை தவிர்த்துவிட்டு வழிபாட்டை தொடர்ந்து செய்யலாம். இந்த வழிபாட்டை நோய்வாய்ப்பட்டவர்கள் செய்தால் நல்லது. அவர்களுக்காக மற்றவர்களும் செய்யலாம். ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு உகந்தது. அதேபோல் ஒவ்வொரு நட்சத்திரமும் உகந்தது. அந்த வகையில் சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் முருகனுக்கு உகந்த தனிப்பெரும் சிறப்பு வாய்ந்த நாட்கள். அதில் இந்த வழிபாட்டை சஷ்டி திதி அன்று துவங்குவது மிகவும் நல்லது. அது வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி எதுவாக இருந்தாலும் செய்யலாம். அன்றைய தினம் காலையில் குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் முருகன் ஆலயத்திற்கு செல்லுங்கள். அதற்கு முன்னதாக சுத்தமான பசுஞ்சாணத்தால் ஆன விபூதியை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த விபூதியை கொண்டு முருகருக்கு விபூதி அபிஷேகம் செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறைகள் என்னவோ நீங்கள் ஆலயத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு செய்யுங்கள். இப்படி அபிஷேகம் செய்த விபூதியை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அத்துடன் வேல்மாறல் பதிகத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். ஆலயத்திற்கு சென்று வந்த பிறகு வீட்டில் முருகப்படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்கள். அதற்கு முன்பாக அமர்ந்து இந்த வேல்மாறல் பதிகத்தை படிக்க வேண்டும். இதை படித்து முடித்த பிறகு அபிஷேகம் செய்து வந்த விபூதியை நோய்வாய்ப்பட்டவர் நெற்றியில் வைத்து விடுங்கள். இதேபோல் தொடர்ந்து 48 நாட்கள் செய்ய வேண்டும். விபூதி அபிஷேகத்தை ஒரு நாள் செய்தால் போதும். ஆனால் வீட்டில் தீபம் ஏற்றி வேல்மாறல் படிப்பதை 48 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த 48 நாட்கள் அசைவத்தை மட்டும் தவிர்த்து விடுவது நல்லது. நீங்கள் எப்பொழுதும் எடுக்கும் மருந்து மாத்திரைகளுடன் இந்த ஒரு வழிபாட்டு முறையும் நம்பிக்கையுடன் செய்து வந்தால் எப்பேற்பட்ட நோயிலிருந்தும் மீளலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த வேல்மாறல் பதிகத்தை நோய் தீர்க்கும் பதிகம் என்றும் சொல்வார்கள். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த இந்த பதிகமும் முருகருக்கு அபிஷேகம் செய்த விபூதியும் நிச்சயம் ஆரோக்கியத்துடன் வாழ வைக்கும். முருகனின் இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருப்பின் நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து நோயில்லா வாழ்க்கையை வாழுங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வழிபாட்டு முறையில் நீங்களும் நம்பிக்கையுடன் செய்தால் முருகனின் முழு அருளையும் பெறலாம். அடுத்ததாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தினத்தில் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று உங்கள் கையாலேயே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிவிட்டு கல் உப்பை கொட்டி வர உங்களது உடலில் இருக்கும் நோய்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உப்பு கரைவது போல உடம்பில் உள்ள நோய்களும் குறைய ஆரம்பிக்கும்.
அடுத்து நெல்லிக்காய் பரிகாரம். நெல்லிக்காய் என்பது இயற்கையிலேயே ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு கனி. அது உயிர்காக்கும் கனி. பூஜை அறையில் இருக்கும் உங்கள் குல தெய்வத்தின் படம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு மலை நெல்லிக்காயை நைவேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். வழிபாடு முடிந்ததும் அந்த மலை நெல்லிக்காயை தெய்வ பிரசாதமாக சாப்பிட்டு வர வேண்டும். குலதெய்வத்தின் அருள் கிடைப்பதோடு உங்களின் நோய்கள் சீக்கிரம் குணமடையும். லக்ஷ்மி தேவியின் அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்து பழனி முருகன் சந்தனம். பழனி முருகப்பெருமானை காலை 4 மணி அளவில் பிரம்ம முகூர்த்தத்தில் தரிசனம் செய்ய வேண்டும். அந்த சமயத்தில் கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு சந்தனத்தை பிரசாதமாக கொடுப்பார்கள். அந்த சந்தனத்தை எடுத்து நெற்றியில் இட்டுக்கொள்ளலாம். அதில் இருந்து ஒரு சொட்டு சந்தனத்தை எடுத்து தண்ணீரில் கலந்து பருகிவிட வேண்டும். இப்படி செய்தாலும் நம் உடம்பில் நோய் நொடிகள் அண்டாது என்பது நம்பிக்கையாகும். அடுத்து சிவனுக்கு பால் அபிஷேகம். சிவனுக்கு பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்வதன் மூலம் தோல் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் நிவாரணம் பெறலாம். காராம் பசுவின் பால் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தால் குஷ்டம் கூட குணமாகும் என்று சங்ககால நூல்களில் கூறப்பட்டுள்ளது. அடுத்து கண் நோய் தீர பரிகாரம். கண் நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனை வழிபடுவது சிறப்பு. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து சிவாலயத்தில் சுவாமியின் வலப்புறத்தில் இவருக்கு சந்நிதி இருக்கும். நவகிரக மண்டபத்திலும் வீற்றிருப்பார். இவருக்கு செந்தாமரை மலர் சூட்டி வழிபடலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் குளித்து முடித்து சூரியனை வணங்கி அகத்திய முனிவர் அருளிய ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகத்தை பாராயணம் செய்தால் உடல் நலம் மேம்படும், கண் நோய் பிரச்சனைகள் நீங்கும். நான் கூறிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்து மருத்துவர் ஆலோசனைப்படியும் நடந்து கொண்டால் நிச்சயம் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்வீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். எங்களது ஆர் ஆர் கிரியேஷன்ஸ் சேனலில் ஒரு சில முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களுக்கு நேரடியாக சென்று வீடியோ எடுத்து அப்லோட் செய்துள்ளோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். நீங்களும் அங்கு செல்ல முடிந்தால் அந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.